chicken biryani என்னோடய ஸ்டைலில் ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் அதுக்கப்புறம் இந்த மாதிரி மட்டும் தான் பிரியாணி ஆக்குவீங்க. என்னோடய சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒரு கிலோ சிக்கன் பிரியாணி எப்படி செய்ய பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் வந்து சட்டி அடுப்பில் வச்சுக்கேன். சட்டி நல்லா காஞ்சதும் வந்து நூறு நூறு எம்எல் வந்து நெய் சேர்த்துருக்கேன். ஐம்பது எம்எல் வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு கிலோ ரைஸ்க்கு வந்து இது வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் இது வந்து. அப்புறமாடி பைசஸ் சேர்த்துக்கிறேன். பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி எல்லாம் சேர்த்துருக்கேன். நாலு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்து வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுக்கணும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்து ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து, புதினா இந்த ஸ்டேஜில் தான் சேர்க்கணும். புதினா நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். நல்லா இன்னும் கோல்டன் ப்ரௌனாக அந்த வெங்காயம் வரணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் செய்கிற மெத்தட் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. திரும்ப திரும்ப இதை மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். கோ வெங்காயம் வந்து வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு அடுப்பை வந்து திட்டமாக மீடியம் சிம்மில் வச்சு வதங்க. அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணுன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அப்புறம் மறுபடியும் இஞ்சி பூண்டு வந்து நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா இஞ்சி பூண்டு ஸ்மெல் போனதுக்கப்புறம் நான் மூணு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன். மல்லிக்கீரை சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்தோன்னே சிக்கனை ஆட் பண்ணிங்க. சிக்கனை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் பத்து ரூபா பாக்கெட்டு தயிர் சேர்த்துருக்கேன். ஒரு கிலோ கரெக்டாக இருக்கும் பத்து ரூபா பாக்கெட்டு தயிர். இது எல்லாம் வதக்கினது ஆச்சி சிக்கன் மசாலா வந்து நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஆச்சி பிரியாணி மசாலா ஸ்பூன் ரெண்டு இது. உங்களுக்கு வேறு என்ன பிராண்டில் கூட வாங்கி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதான் நான் சேர்ப்பேன் நான். இப்போ வந்து ஒரு கிளாஸ் ரைஸ்க்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணிண்டு நான் ஒரு கிலோ அரிசிக்கு நான் மெஷர்மெண்ட் பண்ணி தண்ணி ஊற்றிட்டேன். உப்பு போட்டேன், லெமனும் போட்டேன். இது எல்லாத்தையும் மூடி போட்டு கொதிக்க விட்டலாம். இது கொதிக்கிற ஸ்டேஜில் தான் நம்ம அரிசியை வந்து ஊற வைக்கணுமோ, அது வந்து ஊற வைக்கக்கூடாது. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் ரைஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கிலோ. இப்போ அந்த அரிசியை நல்லா போட்டுக்கலாம். போட்டு ஃபுல் ஹையிலே வச்சுருங்க. நல்லா ரைஸ் வந்து கொதித்து வரணும். இதில் இதில் வந்து அந்த அளவுக்கு வந்து த மூடியை திறந்தே வச்சுருங்க. மூடாதீங்க சட்டியை வந்து. கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது கொதித்து வரும். நல்லா கொதித்து வரப்போ தான் என்ன செய்யணும், கரண்டியை வச்சு சுற்றி கிண்டி விடணும். பொறுமையாக வந்து கிண்டி விட்டுட்டு வந்து இது மேலே மூடி போட்டு ஒரு வெயிட்டு வச்சிடணும். சட்டியில் தண்ணி பிடிச்சி ஏதாச்சும் ஒரு வெயிட் நம்ம வச்சுட்டு நான் தவா கீழே வந்து நான் எதுவுமே போடல, அப்படியே ஃபுல்லாக சிம்மில் வச்சிடுறேன் அடுப்பை வந்து. இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் கரெக்டாக ஓப்பன் பண்ணி பாருங்கள். பிரியாணி சூப்பராக தம் ஆகி வந்துருக்கும். இடையில நீங்கள் கிண்டி விடவே தேவையில்லை. அதோட நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணோன்னே இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே நீங்கள் ஃபுல் சிம்மில் வச்சுட்டிங்கடா. இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக ரெடி. இந்த மாதிரி சிக்கன் பிரியாணி கண்டிப்பாக சாப்பிட்ருக்க முடியுங்க. செஞ்சு பாருங்கள். என்னோடய ஸ்டைலில் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். இது மாதிரி நல்ல நல்ல ரெசிபி பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய ரெசிபி நான் போடுறேன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும். Bye friends.